அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதலும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒன்று தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது துலா ராசிக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு நாம் பார்க்க போகிறோம். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் இறைவனோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட நான் தெளிவுபடுத்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி. இங்கே காணொலி காண்கின்ற அனைவருக்கும் கோடான ஒரு நன்றி. நன்றி என்பது இறைவனுக்குடைய போற்றி திருவடிகள் மாதிரி. அதனால் துளாராசி என்பதிலே தன்னம்பிக்கை தன்னுக்கா பலம் கிடைக்கும். ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தீங்க, இப்போல்லாம் இனிமேல் வந்து உங்களுக்கு ஏறுமுகம் தான். நான் பலமுறை என்னோடய காணொலி சொல்லியிருக்கேன். அதனால் நம்பிக்கையோடு செயல்பட்டால் எல்லாம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்தை அதே இது நினச்சிட்டு இருக்காங்க, தயவுசெய்து தூக்கிறீங்க அதை. இனிமேல் வர்றதை நல்லா நினச்சி பார்ப்போம். புரட்டாசி மாத கா கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியாசன ராசிநாதன் வந்து சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் விரயஸ்தானம் புதன் விரயஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் வந்து திருப்திகரமாக இருக்கும். எனவே விரயங்களும் கூடுதலாக கூடவே பின்னாடி வரும். செலவு பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்குது, வருமானமும் நல்லா இருக்குது. அதனால் அதிக பயணங்களால் அலைச்சலும் மன நிம்மதியும் குறையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படலாம். அதிகமாக அலைய வேணாம். உழைப்புக்கேற்ற பலன் வந்து கிடைக்காத சூழ்நிலை உருவாகலாம். அதான் சொன்னேன், பலனும் கிடைக்கும், செலவும் அதிகரிக்கும். குருவோட பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும். அதனால் நம்பிக்கை வச்சுங்க, நிச்சயம் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு காரியம் சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனக்குழப்பத்தை வந்து அதிகரிக்கும். அதனால தான் தன்னம்பிக்கை கைவிட்டு தளர விட வேண்டாம். ஆக மொத்தம் புரட்டாசி மாதம் என்னன்னா, நீங்கள் வந்து தன்னம்பிக்கை மட்டும் விடக்கூடாது. எப்படியா இருந்தாலும் நடக்குன்னு நம்பிக்கை வைங்க. உங்களோட இறைவன் உங்களை காப்பாற்றணும்னு நம்பிக்கை வைங்க. தினசரி என்னோடய காணொலி கலந்துக்க தன்னம்பிக்கை மிக்க உள்ள எல்லாம் வல்ல நம்பிக்கை தும்பிக்கை, தும்பிக்கை நம்புங்கள், நம்பிக்கை தானாக பிறக்கும். நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. புரட்டாசி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் துலா ராசிக்கு வந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு ஆகியதுக்கு அதிபதியானவர் புதன். பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்து அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு வரும்போது நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். குறிப்பாக தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, ஊதியம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் ஆதாயம் போன்றவை படிப்படியாக நகரும். உங்கள் சொந்தக்காரங்க வழியில் நடைபெறும் மங்கள விழாவை நீங்களே முன்னின்று நடத்தக்கூடிய சூழ்நிலையும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வீடு கட்டுவது, வீடு வாங்குறது, மனசு சம்மந்தமாக உள்ளது எல்லாம் நல்லா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருமையாக இருக்குது. தொழில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாம். இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளுடைய விதத்தில் இருக்கும். கடகத்தில் குரு புரட்டாசி இருபத்தி ரெண்டாந்தேதிக்கு அப்புறம் கடகராசிக்கு குரு அதிசாரமாக செல்ல அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வருகிறது. பத்தாம் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்று நீ அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடத்துல அதிபதியான குரு சகாயஸ்தானமான அவர் உச்சம் பெறும் பொழுது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும், மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகளை வைத்து தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய பார்வை கோட்டில் நேராக இருக்கட்டும், நல்லது. தன்னம்பிக்கை நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு யோகமோ யோகம். குருவோட பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம், சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாத சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். உடம்பு சரியில்லாமல் இருந்தால் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சீக்கிரம் வியாதியெல்லாம் குணமாகி நல்லா அருமையான வாய்ப்புகள்லாம் நீங்கள் நல்லா வருவீங்க. அதனால் மனதை மட்டும், மனம்தான் உங்களுக்கு மருந்து. எல்லாம் வல்ல இறைவன் அருள் எல்லாமே உங்களுக்கு தாய் வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவனாலே அவன் தலைவி வாழ் வளமும் திருச்சி. நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.